தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் எழுநூத்தி அறுபது அப்ரண்டிஸ் பணிகள் நிரப்பப்பட இருக்கு. டிப்ளமோ பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு வாய்ப்பு. பயிற்சி விவரங்களை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் இன்ஜினியரிங் டெக்னாலஜி மொத்த இடங்கள் ஐநூறு, உதவித்தொகை ஒன்பதாயிரம், பயிற்சி காலம் ஒரு வருடம். பாடப்பிரிவுகள் வாரியாக அப்ரண்டிஸ் விவரத்தை பொறுத்த வரைக்கும் சிவில் இன்ஜினியரிங் நானூத்தி அறுபது, எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் இருபத்தி எட்டு இடங்கள், ஆர்கிடெக்ட் பனிரெண்டு இடங்கள், B E technician diploma apprentice engineering and technology மொத்த காலி பணியிடங்கள் நூற்றி அறுபது, உதவித்தொகை எட்டாயிரம், பயிற்சி காலம் ஒரு வருடம். பாடப்பிரிவுகள் வாரியாக அப்ரண்டிஸ் விவரங்களை பொறுத்த வரைக்கும் சிவில் இன்ஜினியரிங் நூற்றி ஐம்பது, எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் ஐந்து, ஆர்கிடெக்சர் ஐந்து காலி பணியிடங்கள், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் மொத்த இடங்கள் நூறு, உதவித்தொகை ஒன்பதாயிரம், பயிற்சி காலம் ஒரு வருடம். பாடப்பிரிவுகளின் விவரங்களை பொறுத்த வரைக்கும் B E, B S C, BCom, B B A, B C A, B B M apprentice பயிற்சி வழங்கப்படும் பாடப்பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் இன்ஜினியரிங் பயிற்சிக்கு பிஇ பிடெக் பட்டமும், டிப்ளமோ அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு டிப்ளமோ இன்ஜினியரிங் படிப்பும் முடித்திருக்க வேண்டும். கிராஜுவேட் அப்ரண்டிஸ் நான் இன்ஜினியரிங் பிரிவுக்கு ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் பட்ட படிப்பை முடித்திருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபதாம் கல்வி ஆண்டிற்கு பின்னர் படிப்பை முடித்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். எனவே பயிற்சி பெற்றவர்கள், பணி அனுபவம் உள்ளவர்கள், தற்போது பயிற்சி பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். டிப்ளமோ, பிஇ, பிடெக் இதர பட்ட படிப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுபவர்களின் விவரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி இணையதளத்தில் வெளியிடப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நேர்முக தேர்வு நடைபெறும். நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் பொதுப்பணித்துறை அலுவலகம், சென்னை. இந்த பணிக்கான official website W W W dot N A T S dot education dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் தங்களுடைய கல்வி தகுதி மற்றும் இதர விவரங்களை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் மேற்குறிப்பிட்ட இணையதளத்தால் வழங்கப்படும் யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பரை பயன்படுத்தி அதே இணையதளம் மூலமாக பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு என்ற லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.